Saravanan sir Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்துக்குது. ரெண்டு நாளாக வீடியோ போடல, அதாவது ஓஞ்சி ஓஞ்சி ஓரத்தில் நிம்மதி. ஆனால் ஒன்று சார், அதாவது நல்லா ஓடினாதான் ஒருத்தன் உயரத்தில் வருவான். ஆனால் யார் ஒருத்தர் ஓய்வு எடுக்கிறான் பாரு, ஓரத்தில் தான் கிடக்கணும். அது பழமை, அது மேலே நல்லா ஓடினே இருக்கணும் போல இருக்குது. ஓடினாதான் தனி இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு பூஸ்டே ஏறுற மாதிரி இருக்குது உடம்புல. அது பாருங்க, நிறைய வண்டி வந்துக்குது. முதல் ஆஃபரா அதிரடி ஆஃபரா விலை கம்மியாக முதல் வண்டி ஸ்டார்டிங்கு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு எயிட் ஹண்ட்ரட் பாருங்க. யாருன்னா குத்துட்டு சார், சரியான வண்டி சார். எம்பிஎஃப் இன்ஜினு, அஞ்சு கீர் வண்டி, சூப்பராக பெட்ரோல் வண்டி. வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய் கேட்குறாங்க. எழுபத்தஞ்சு கிடையாது, அறுபத்தஞ்சு கிடையாது, அறுபது கிடையாது, வெறும் ஐம்பத்தி எட்டு ரூபாய் இந்த வண்டி தரலாம் சார். முதல் வண்டி சூப்பராக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்கா. செட்டு கிட்டல அருமையாக வண்டி சார். ஓட்ட கற்று நல்லா இருக்கா. ஒரு அக்காங்க, என் தம்பிங்க, என் தம்பி பசங்க, என் தங்கச்சிங்க எல்லாம் ஓட்ட கற்று நல்லா இருக்கும் வண்டி. அருமையான வண்டி பாருங்கள். வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃப்ரண்ட்டு கிளாஸ் மட்டும் போயிட்டுக்குது. அது வந்து புதுசு போட்டாக்கா வெறும் ஆயிரம் ரூபாய் வரும். செகண்ட் மட்டும் ஒரு ஐநூறுரூபா ஐநூற்றம்பது ரூபா வரும். அது மட்டும் போட்டுங்க. மித்திர எம்பிஏ பிஞ்சு நல்லா இருக்கும் வண்டி. வெறும் ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். விட்டுறாதீங்க, எத்துன்னு போங்க. அடுத்து பாருங்க சார், சும்மா கிராண்டுன்னா அந்த மாதிரி அச்சித் காலையே சார். சரியான சார். ஒரு வக்கீல் அட்வொகேட்டு நம்மாட்டிங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்கு அதிபதி மாரி வச்சுருந்தோம். அவ்வளோ இருந்தாலும் அந்த சார் அந்த பணிவு சார் இல்லை சார், ரொம்ப பணிவு சார் அவர்கிட்ட.
அவர் மழை நினைஞ்சா வண்டியில் மழை நினைக்க
அவராது அவர் மயில் நினைஞ்சா கூட பரவாயில்ல, இந்த வண்டி நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சுருந்தார் சார். ரெண்டாயிரத்தி பத்து model sir, showroom condition sir வண்டி. மூணாயிரம் ரூபாய் கேட்டு மூணே கால் ரூபாய் கேட்குறேன். ஆனால் கொடுக்குறது ஒர்த்து தான். வேணானே சொல்ல மாட்டேன். யாரும் வந்து நீங்கள் வண்டி நேரடியாக பார்த்தீங்கன்னா வேணானே சொல்ல மாட்டேன். சரி பெயிண்ட் ஆகலை, டிங்கரிங் வேலை ஆகலை, நாலு பேர் ஒரிஜினாலிட்டி அப்படியே புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் சார் வண்டி.
எல்லாமே ஓகேங்க வண்டியில்.
A C, power steering, power window, central lock, roof A C எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங் சார் வண்டி. இவரை பற்றி ஒரு விஷயம் சென்டராக சொல்கிறேன், வீடியோ பார்த்துனாங்க. ஒரு மூணு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்கிறேன், பார்த்துனாங்க. உள்ள இன்ட்லி காமிச்சார், ஒரு சில ஓவரில் காமிச்சார் வண்டி மட்டும் சூப்பராக பஸ்.
வண்டி
வண்டி நம்பர் போனால் டிஎன் not nine PC எட் எட்டாயிரத்தி நூறு
போட்டு ஒம்பது நம்பர்.
ஒம்பது நம்பர் வரேன். வக்கீல் அட்வொகேட் வண்டி. நான் நினச்சா கூட பரவாயில்ல, என் வண்டி நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அருமையாக சரி வண்டி. பத்து பேர் போகிற வண்டி சார். ஆனால் இதே சே கோயம்புத்தூர், சேலம், ஈரோடெலாம் பண்ண வச்சுங்க எப்படி பார்த்தாலும் நாலு லட்ச ரூபா சொல்லுவாங்க உங்களுக்கு இந்த வண்டி சொல்லுவாங்கல்ல. சூப்பராக சார் வண்டி. பம்பரு, கேரி எல்லாமே. எடப்பாடி பிஏவா? எடப்பாடி பிஏ வண்டி அது சொல்ல முடியாது. நீங்கள் கூட சிஎம் கூட ஆனாலும் ஆகலாம் பொழுது. யார் வண்டி வாங்கினாலும் சிஎம் ஆயிடலாம் பொழுது.
அடுத்து பாருங்க ட்ரைபர் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ரிஜிஸ்டரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் கேட்டுக்கிறாரு. கிட்ட வாங்க, உள்ள முன்ன பின்ன பேசுகிறேன், பணத்தோடு வாசார் எடுத்து கொடுத்துட்றேன். இந்த டவேரா பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, ஆறில் ரிஜிஸ்டர் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பண்ண பார்த்தா அப்படி இப்படி பேசி ரெண்டு ரூபா இருந்தாங்க, ஒன்று தொண்ணூறு சொல்லிடுறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சா சுகுரா குத்துல டவேரா பத்து பேர் போகிற வண்டி நல்லாயிருக்கும். பாஸ் பண்ணி. அடுத்து பாருங்க ஆல்டோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு சிங்கிள் ஓனரு. நம்ம தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்ல ரெண்டே கால் லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு ஒட்சம் வாங்கி தரேன், நல்லா இருக்கும் வண்டி. இந்த வண்டி பாருங்க, ஸ்கார்பியோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்ல ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த இண்டிகா பாருங்க, பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டை ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்டு ஒன்று எழுபத்தஞ்சு கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பாஸ் பண்ணு வாங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் பெட்ரோல் வண்டி, சூப்பராக வண்டி, பதினஞ்சு பதினாறு ரிஜிஸ்டர். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. ஒரு மூணே கால் ரூபாய்க்கு பண்ணலாம். இந்த வண்டி வந்து நேரத்தில் நெல்லில் நிற்குது. இது பாருங்க, பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தர சார் ஒன்றும் இல்லை சார், ஒரு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. எங்கள் எங்கள் ஊர் எங்கள் ஊர்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு. நான் அப்போல்லாம் வியாபாரம் பண்ணியிருந்தேன். அப்போ சொல்கிறா ஒரு அக்கா, அந்த அக்கா என்னை பார்த்தாங்க. நான் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்தேன். அப்போ உட்காந்து நான் சோலையூர் போகலான்னு சொல்லிட்டு போய் போது பார்த்தீங்கன்னா, என்னக்கா எல்லாம் நல்லா இருக்கிறாங்களாக்கான்னு கேட்டேன். அட என்னப்பா போப்பா, என்னக்கா நீ அப்படி சொல்கிறேனாக்கா, மூணு பொட்டை பசங்க கஷ்டப்பட்டு அவங்க வீட்டுக்காரங்க காதுக்கு வந்த செவிடு. இந்த அக்கா நல்லா பொண்ணுங்களை வளர்க்குறது அந்த அக்கா விட்டா போச்சு. எந்த ஒரு ஆம்பளை பசங்க யாரும் பார்க்கறதும் தலை குஞ்சே போ தலை குஞ்சே ஒரு அந்த அளவுக்கு மூணு என் தங்கம் மூணு தங்கம் சொல்லி சொல்லியே வளர்த்தாங்க. இன்றைக்கி அந்த மூணு தங்கமாக பித்தளை ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு அந்த அக்கா கண்ணி விட்டு அழுகுறாங்க. என்னடான்னு கேட்டாக்கா, உண்மையாக சொல்கிறேன் சார், பொண்ணை பெற்றா தான் கஷ்டமாகுதுன்னா பொண்ணு பெற்றா அதோட கொடுமைன்றாங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. என்னக்கா அப்படின்னு கேட்டாக்கா, ஒன்றும் இல்லை போப்பா, மூணு பிள்ளைய கஷ்டப்பட்டு கடன் உடம்பட்டு நல்லா படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமா நான். எனக்கு வந்து இதே ஹார்ட்டு ப்ராப்ளமாக எனக்குன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாரு. அம்மா எனக்கு உடம்பு சரியில்லை, காசு இருந்தால் கொஞ்சம் இது பண்ணுமான்னு கேட்டதுக்கு இது வரைக்கும் ஒரு ரூபாய் தந்தது கிடையாது. ஆனால் அதுக்கு வந்துக்கிற மூணு மருமகனும் அந்த அளவுக்கு தங்கமான மருமகனும்.
ஒன்றும் இல்லைங்க, அஞ்சாயிரரூபா காசு கேட்டுக்கிறாங்க. மரும்புள்ள கேட்டார், இந்தாத்த இந்தாத்த வாங்கிக்க சொல்லிட்டு குத்துக்கிறாப்புல அவர். என்ன தெரியுமா சொல்கிற ஒரு வார்த்தை, அத்தா நான் கொடுத்த அஞ்சாயிரரூபாய் வந்து என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிடாதீங்க நீங்கள். எப்படியா? யாருக்கிட்ட? பெத்த பொண்ணுக்கிட்ட சொல்லக்கூடாதான். இந்த போட்ட பொண்ணுங்க இருந்துன்னாங்க பாருங்க, பெத்த பொண்ணுகிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மரும புள்ள சொல்கிறாரு பாருங்க. இன்றைக்கி அந்த வீட்டுக்கு மூணு பொண்ணுங்களும் எனக்கு பங்கு கொடு உனக்கு பங்கு கொடுன்னு சண்டை போட்டாங்க. என்னத்தங்க போக சொல்ல என்னக்கா வாரி கட்டின்னு போக போகிறாங்க? ஆ, போக சொல்லவும் எத்துன்னு போக போகிறதில்ல, வரும்போது எத்துன்னு வரது போகிறதில்ல. இடப்பட்டுனாக்கா ஏன் சொத்து எந்த பணம்? அந்த அக்கா கண்ணி விட்டு அழுதுட்டு போச்சு. ஏன்டா பொண்ணை பெத்தோம் அப்படின்னு சொல்லி மூணு பசங்க சண்டை போட்டு அடிச்சுக்குதான் கண்டி, எனக்கு காப்பாற்றுக்கு ஆள் இல்லை அப்படின்னு அழுதுட்டு போச்சு. என் கூட பிறக்காத பிள்ளைங்க மாதிரி மூணு மரும் புள்ளி ரெண்டு மூணு மரும் புள்ளி ரெண்டு மரும் புள்ள, ஒருத்தர் மிலிட்ரிக்காரு ஒருத்தர் போலீஸ். அவங்க வந்து நல்லா இது பண்ணி கேட்டதுக்கு பொண்டாட்டியை திட்டுறா, ஏன் காசு கொடுன்னு சொல்லிட்டு. அத்தை என் பொண்டாட்டி சொல்லிடாத அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மருமகள் சொல்கிறாராம். இப்படி அப்படி கால் அடி பற்றிலா உசாரா வாழ்க்கை. உங்களுக்கு நாலு காசு சேர்த்து வச்சுங்க, இப்போ கூட சொல்கிறேங்க, உனக்கு நாலு காசு சேர்த்து வச்சுங்க, அப்போ தான் உனக்கு மதிப்பு மரியாதை. சாவர காலத்தில் என்ன பண்ண கொஞ்சம் சேர்த்து வச்சு கூட ஓனு அவங்களே எடுத்து முட்டோம். நீங்கள் எதுக்கு குடு குடு கொடுக்காதீங்க, என் சொத்துன்னு தயவுசெய்து கொடுக்காதீங்க. சாரா பார்த்து வாழ்ந்துங்க. தரேங்க, கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். சரி, வண்டி நல்லா இருக்குது, என்ஓசி லெட்டர் வரல, அதனால கொஞ்சம் நெழுவில் இருக்குது. வந்த பிறகு நானே சொல்கிறேன், பார்த்து பண்ணிடலாம். ஏன்னா வண்டி விற்றுருங்க, நான் வாங்கி தரேன்றாரு கஸ்டமரு. அது வாங்குறது தப்பான முறை. டாக்குமெண்ட்டு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் வண்டி நான் கொடுப்பேன், டாக்குமெண்ட்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா புக்கு பார்த்தீங்கன்னா பெத்த தாய் த மாதிரி, இது வந்து அப்பா மாதிரி வண்டி, அதனால் டாக்குமெண்ட்டு கரெக்டாக இருந்தால் தான் வண்டி கொடுப்பேன் சார். சியாஸ் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம், நாலு எண்பத்தஞ்சு, நாலு எழுபத்தஞ்சு குத்தலாம். டீசல் வண்டி நல்லா இருக்கும் வண்டி பாருங்க. இந்த வண்டி பாருங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு ஆகும். பத்து மாடல் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தரலாம். ஐ டுவெண்ட்டி பெட்ரோலு ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு இன்சூரன்ஸ் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா ரெண்டே கால் லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர ரெண்டு பேசி தருவாங்க. இனோவா வந்து பாருங்க சார், ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு எட்டு ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரி சார் வண்டி ஓட்டுறதுக்கு. வண்டி வந்து அவ்வளோ ரூபாய் கிட்டத்தட்ட செலவு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் செலவு பண்ணிடுறாங்க. கஸ்டமர் அஞ்சு ரூபா கேட்டு நாலே முக்கால் ரூபா கேட்குறாரு. ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு வருவார். முன்ன பின்ன பேசி தரேன். அஞ்சு வீல் அலாய் வீல் நல்லா இருக்கும் வண்டி. இந்த போலோ பாருங்க, பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்டு மூணு ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு தொண்ணூறு சுகுரா குத்துடலாம்.
ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு பாஞ்சு சூறாக குத்துடலாம். இந்த இண்டிகா விஸ்டா பாருங்க, குவாட்ரா ஜெட் இன்ஜின், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் பதிமூணு ரிஜிஸ்டரு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன போச்சு வாங்கி தரேன் சார். வண்டியா சார் இது? அடா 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 சார், எவ்வளோ வண்டி பார்த்துட்டேன் சார். அதாவது எஸ்எக்ஸ் ஃபோரில் டீசல் வண்டி. நான் இதே வண்டியை போன வாரம் இது கொடுத்தேன். இவங்களாம் இந்த நிறைய பாய்ஸ் அவங்க எடுப்பாங்க இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா. ஆம்பூருக்கு ஒரு வண்டி கொடுத்தேன், இன்னும் கூட வச்சு ஓட்டிக்கிறாரு அவர், வாத்தியார் வேறு கூட சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர், ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கேட்டு நாலே முக்கா கேட்டு நாலாயிரம் கேட்குறாங்க சார். அவ்வளோ போவாதுன்னா லாஸ்ட்டாக நாலு ரூபாய் கேட்குறேன், நாலு உடச்சி கூட வாங்கி தரேன். ஏன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி சார். இதே வண்டியை ஸ்விஃப்ட் டீசல்லாம் போனாக்கா ஆறு ரூபா ஆறாயிரம் ரூபாய் சார் வண்டிங்களா. உண்மையிலே இந்த வண்டிலாம் வச்சு ஓட்டி இருந்தால் அது அருமை பெருமை தெரியும். உள்ள இன்ட்டுலாம் ஒரு ஆட்டு காமிச்சிடறேன் பாருங்கள். நாலு டயரு புது டயரு, நல்லா இருக்கும். எஸ்எஃப் தெளிவான பாடி, இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி. இதை பாருங்கள், டச் ஸ்கிரீன் செட்டு செட்டுலாம் இருக்குது எல்லாமே. A C, power steering, power window, central lock எல்லாமே பாருங்கள்.
ஒரு லட்சம் ஓடி கிலோமீட்டர் ஒரு லட்சம்.
நல்ல மைலேஜ், இருபத்தி ரெண்டு வருஷம் mileage. Suzuki S X four diesel வண்டி தாராளமாக எடுக்கலாம். ஒன்றும் இல்லை சார், நம்ம தென்காசி மாவட்டம் ஒரு வியாபாரி, அவர் ஃபோன் பண்ணுறாரு, சரவணண்ணா அதாவது காசு பணம் சம்பாதிக்கிறத விட பேரை சம்பாதிச்சு வச்சுக்கினான்றாரு. அவர்கிட்ட வண்டி எடுத்து வந்தாங்களாம். அவர் சொல்கிறார் வார்த்தை, நான் வண்டியை ஓணும் உனக்கு வரியா, எங்கள் அண்ணன் போகலாம், எங்கள் அண்ணன் சரவணன் இருக்கிற ராணிப்பேட்டை வரியா, எவ்வளோ கம்மியாக தர பாரியா அப்படின்னு அவரு என்கிட்ட சொல்கிறான். நான் பல பழம் வச்சுக்கிறேன், நல்லா காட்டுறேன், என்கிட்ட வண்டி எடுக்க மாட்டாங்கண்ணா, நீ எங்கே பார்த்தாலும் நீங்கள் தானே நல்ல பேரும் புகழுங்குது உங்களுக்கு காசு பணத்தை விட. நேற்று நடந்த ஒரு உண்மை சொன்னால் நீ நம்பவே மாட்டீங்க. இரநூத்தம்பது வண்டி விற்று காட்டுறேன், நாங்கள் விற்று காட்டுறோம், டேலி பண்ணோம், நாங்கள் விற்றுட்டோம். ஆனால் ஐம்பத்தாறு வண்டி இரநூத்தம்பது வண்டி விற்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு நாள் டைம் தான் இருக்குது. ஆனால் ஆறு வண்டி எக்ஸ்ட்ரா தான் விற்றுட்டேன். நேற்று பாருங்க, அந்த வண்டி விற்க சொல்ல பார்த்தா லாஸ்ட்டாக எங்கடா தோத்துருவோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஒரு கஸ்டமருக்கு வண்டி விற்றுட்டு காசு எடுத்து நம்ம கொடுக்குறோம். கொடுக்க சொல்ல பார்த்தா நான் சொன்ன ரேட்டு நீ கம்மியாக விற்றுட்டு சொல்லிட்டு எனக்கு கொடுத்த கமிஷன்லையும் சேர்த்து மொத்தமாக பணத்தை செட்டில் பண்ணிட்டேன். எனக்கு வந்த லாபம் எவ்வளோ தெரியுமா? வெறும் ஐநூறுரூபா. நான் இரநூத்தம்பது, என் தம்பி இரநூத்தம்பது எடுத்துக்கணும். இதான் சார் உண்மை. வெறும் இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா வியாபாரம் பண்ணோம் சார் நாங்கள். இத்தனை கால வாழ்க்கையில் வந்து என் கமிஷன் காசை சேர்த்து கஸ்டமர் கொடுத்துட்டேன். அவர் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதாவது வர கஸ்டமர் அஞ்சு பத்து பார்க்காதீங்க, நல்லா இருந்தால் வண்டி ஏற்றி எடுத்துன்னு போங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா வியாபாரம் பண்ண ஒரே ஆள் தான், நாங்களாக தான் இருப்போம். இம்மா நாள் தொழில் பண்ணோம், எனக்கு இரநூத்தம்பது, என் தம்பி இரநூத்தம்பது ரூபா கமிஷன் பேசி சார் நம்ம பண்ணுறது வியாபாரம்.
ஏன்னா கஷ்டப்பட்டு கஸ்டமர் வியாபாரம் பண்ணுறோம். சரி சரி விடுங்க, நீங்களும் பாருங்க, கஷ்டப்பட்டு பாருங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, டீசல் வண்டி நல்லா இருக்கும். நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஐ டென்னு ஒம்பது பத்து ரிஜிஸ்டர் ரெண்டு. ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி பாருங்கள் கரெக்டாக ட்ரெஸ் பண்ணின்னு கரெக்டாக வரேன்னாக்கா நான் ஒரு வாசகம் படித்தேன், அது அப்போது தான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஏன் சொல்லிட்டுங்களா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் திங்கக்கிழமை காலைல வேலைக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னாக்கா அட போடா அப்படின்னு ஏந்துக்கிட்டே சோர்வாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு வாசகம் படித்தேன் சார், உண்மையிலே சொல்கிறேன், இனி வரைக்கும் கரெக்டாக நான் பயன்ப இது பின்பற்றினுக்கிறேன். நான் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக மணி நாலரை மணி டு அஞ்சு மணிலாம் ஏந்துக்குவேன். ஏந்துட்டு கரெக்டாக ஏழு ஆறே முக்கால் ஆறரைக்கெல்லாம் நான் கடைக்கு வந்துடுவேன். இன்ன வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணி அந்த வாசகம் படிச்சதுனால நீங்கள் கூட அதை ஃபாலோ பண்ணிங்க. ஒருத்தர் சொல்கிற சொல்லு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது கண்டிப்பாக கவனமாக ஏற்றுக்கணுன்றது. ஏன் சொல்லிட்டேங்களா, வேலை உள்ளவோட திங்கக்கிழமை விட வேலை இல்லாத வாழ்க்கையில் ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க, தோத்தா ஜெயிக்கணும்னு தோணும், அவமானப்பட்டா வெறித்தனமாக வாழணும்னு தோணும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஒன்றாயிரம் ரூபாய் சொன்னாங்க, அப்புறம் ஒன்னே கால் ஆக்கினாங்க, ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் சொல்லிடுறாங்க. ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரக்கு வண்டி குத்தலாம் சார். நல்ல வண்டியை விட்டுறாதீங்க. ஒரு ரூபாய் கூட குத்துருங்க சார். பணத்தை மட்டும் கல்லு காட்டு சார், எத்து குத்துறேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். சார் சின்ன சின்ன சார் வேலை தான் இருக்குது, நல்லா இருக்குது, தாராளமாக இருக்கலாம். ஒரு ரூபாய் சைக்கிள் விற்கிற ரேட்டு கூட தாராளமாக எடுத்து போகலாம், எடுத்துன்னு போங்க. உள்ள இன்ட்டில் காமிச்சிருங்க சார். டச் ஸ்க்ரீன் செட்டு எல்லாமே இருக்கு பாருங்க வண்டி.
I double doctor.
நான் டாக்டர். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு Ford Fiesta sir, Ford Figo sir. தெளிவான பாடி நச்சுன்னு இருக்கும். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமரு மூணு ரூபா கேட்குறாரு. வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், ஒரு ரெண்டு ஐம்பது குத்துடலாம். நல்லா இருக்கும் வண்டி, பதினஞ்சு பதினாறு ரிஜிஸ்டரு, சூப்பராக வண்டி. வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் காசு. யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. பட்டி தொட் அதாவது புதுசாக பிரிட்ஜு கட்டாங்க சார். அந்த யூனிக்கான சேல்ஸ் தான் சார். வா சார். சார் வண்டி ஏசி எப்படி தெரியுமா சும்மா சில்லுன்னு சார். கை விட்டு போட்டால் சில்லுன்னு ஆகிடுவோம், கை விடாமல் பண்ணால் சில்லுன்னு இருக்கும். நல்லாயிருக்கும் வண்டி. ஏன்னா காற்று பசல சல்லுன்னு போது நல்லா காற்று புசுன்னு வருது. இந்த ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வண்டி எதுவுமே கிடையாது வண்டியில். நல்லா எடுத்துன்னு போங்க. நல்ல வண்டியை வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோக்கே வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய் வண்டி தரலாம் சார். அட்டகாசமா சைக்கிள் பார் சார். யாருக்கு கேட்டா நம்ம வாட்ச்மேன் எவ்வளோ கேட்டினாக்கா தர மாட்டா சார். கேட்டுக்கிட்டு போறீங்க. எல்லாம் சுற்றி சுற்றி சைக்கிள் கேட்குற நிறைய பேர். வேணா சார்.
பல்சர் வண்டியை விட்டுறாதீங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன். நீங்கள் யாரா கொடுத்துட்டோம் பத்தொம்போது இருபது ரிஸ்ட்டு பையன் எவ்வளோ தெரியுமா? ஒன்றே கால் லட்சம், ஒன்றரை லட்சம், ஒன்றே முக்கால் லட்சம் சொல்லிக்கிறாங்க. எவ்வளோ கோசா? யாரு கோசா? ஐம்பத்தஞ்சா, ஐம்பதா, நாற்பத்தஞ்சா? வெறும் நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்றேன் சார். எத்தனை போ சார், நல்லா கிட்ட சார், எத்து போ சார், உங்க பஸ் எத்து போ சார். ஒன்று கூட கம்மியாக கொடுத்துருவா. பணத்தை மட்டும் கண்ணு காட்டு, சும்மா சும்மா கொடுக்க மாட்டேன், தந்துடுவாங்க. அடுத்து பாருங்க, அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா பத்து பேர் போற வண்டியா, மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா வாய் தூக்கி போட்ட மாதிரி வண்டி சார். பதிமூணு மாடல் டாடா சும்மா யாருன்னா கொடுத்துட்டு சார், யாருமே தர முடியாது சார். சுமோ கோல்டு உண்மையிலே தங்கம் சார் வண்டி. ஒரே சர்ச்சு பாஸ்டர் சார் அவர், மனசார வாத்தி கொடுத்தாரு அவர். ஐயா கொடுத்துருங்க ஐயான்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்ல வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலில் பதினாலு லிஸ்ட்டு வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் எத்து போய் எத்து போனாங்கன்னா ஒரு வியாபாரி யாரா எத்து போனா யாரா போனாங்க அஞ்சு ரூபா அஞ்சே முக்கா சொல்லுவாங்க. அஞ்சு ரூபா கிடையாது, நாலு முக்கா கிடையாது, நாலாயிரம் ரூபாய் கிடையாது, நாலே காலும் கிடையாது, மூணு முக்கா கிடையாது, மூணு அறுபதும் கிடையாது. வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் சொல்ற. கிட்டவா மூணு உடைக்கிற பணத்தை கல்லு காட்டுக்கா, மூணு உடச்சும் கொடுத்துருவேன். சரியான வண்டி, பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு, நல்ல வண்டி, தரமாக இருக்க வண்டி, நாலு டயர் புது டயரு, சூப்பராக இருக்கும். உள்ள இன்ட்டு காமிச்சு பாருங்க, தெளிவான பாடி சார். சின்ன சின்ன பொருட்கள் மட்டும் இருக்குது. சீட்டு கவரு உள்ள இப்போ டாப் ஆப்ஷன் நல்லா இருக்குது வண்டி. இந்த வாசகம் எழுதிக்கிற பாரு, அந்த வாசகத்தை பாரு, அப்படியே போட்டு அப்படியே சரியான வாசகம் பாருங்க. டபுள் ஃபேன் சார், எல்லாம் சீலிங் ஃபேன் தான் மொத்தமே சார். டாப் மாடல் வந்து A C, power steering, power window, central lock, bumper, carrier எல்லாமே இது வண்டி. இந்த ஸ்கூல் ட்ரிப்புக்கெலாம் சூப்பராக கற்று முட்டு விட்றாதீங்க. மூணு உடச்சி விட்டு கொடுத்துருவேன் சார். நான் சொல்லுவேன், பணத்தோடு வாங்க எடுத்து கொடுத்துட்றேன். பணத்தை மட்டும் கல்லு காட்டுங்க எடுத்து கொடுத்துட்றேன். இந்த வர்ணா பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பதினாலு ரிஜிஸ்ட்டு. நாங்கள் மூன்று கால் ரூபா மூணு ரூபா சொல்லிக்கிறாரு. கெட்ட வாங்க, ஒரு ரெண்டே முக்கால் ரூபா சுகுராக கொடுத்துடலாம். நிறைய வண்டி வந்துக்குது, வாங்க. முன்ன பின்ன பேசியே தரேன். நம்மளுக்கு காசு பணத்தை விட அதாவது மதிப்பு மரியாதை பணிவு தான் சார் முக்கியம் நம்மளுக்கு. வாழ்க்கையில் ஒருத்தர் உயர்வாக போனானாக்கா கோடி கோடியாக நூறு கோடி ரூபா பத்து கோடி ரூபா எவ்வளோ வச்சிருந்தாலும் சரி சார், வாழ்க்கையில் பணிவு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிச்சு போனேன். நான் யார் வந்தாலும் மரியாதை கொடுப்பேன் சார். என்கிட்ட வண்டி எடுக்கலாம் கூட பரவாயில்ல, ஆனால் வாங்கண்ணா உக்காருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நம்ம இடத்துல வந்து நம்ம சீக்கிரம் போயிட்டுன்னு வச்சுக்க, எல்லாருக்கும் டீ வரவங்களுக்கு டீ ஜூஸ் பாக்கெட்டு எல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முதல்ல வந்தவங்களும் முதல்ல இது பண்ணலான்னு ஐடியா பண்ணிக்கிறேன் சார். ஃபோன் தான் சார் எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக சார். பாருங்க, நம்மளுக்கு நிறைய ஃபோன் வருது சார். ஃபோன் எடுத்தால் தான் தொழில். ஃபோன் எல்லாம் பொண்ணு பண்ண முடியாது. நீங்கள் வரவங்களும் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் செஞ்சால் நீங்கள் வர முடியும். அதனால் காலையில் ஒம்பது மணி தான் ஃபோனு. எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்கு தான் ஃபோனு ஆன் பண்ணணும். ஏன்னா பசங்களை எடுத்து ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு, எடுத்து விட்டு வரணும். சாயங்காலம் ஆறு டு ஏழு மணிக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம். அதுக்கு மாதிரி இடப்பட்டனால வந்துருங்க. வண்டி ஓனர் நேரடியாக பணத்தை எடுத்துனுங்க, எடுத்து கொடுத்துறேன் கண்டிப்பாக. ஃபோன் பண்ணி இது பண்ணாதீங்க. நல்லாயிருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க, பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க, நல்லாயிருப்போம். இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகா சார். யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க சார். வாங்க, நிறைய வண்டி கம்மி கம்மியாக தரோம். யாரை பற்றியும் கவலை சார். எனக்கு குதிரை கடிவாளம் மட்டும் கூட ஓடிட்டே இருப்பேன் சார். சீக்கிரம் நம்ம கடை ஓப்பன் பண்ணணும்னு மனசார வேண்டுங்க. ஓப்பன் பண்ணிட்டு போயிடலாம். எல்லாருக்கும் டீ, பிஸ்கெட்டு, காஃபி எல்லாருக்குமே. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் பிரியாணி எல்லாருக்குமே. என் கடைக்கு வரவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் பிரியாணி போட்டு செஞ்சுட்டு எல்லோரும் சாப்பாடு. அடுத்த வா கடை ஓப்பன் பண்ணி கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே யார் யார் கஸ்டமர் தான் மதிய சாப்பாடு போடலான்னு ஆசைப்பட்றோம். அதுவும்
என் கூட வந்து உட்காந்து எல்லாம் சாப்பிடணும். என்ன மாதிரி நான் என்ன
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு வந்து நான் சாப்பிட்றேன்னு மதியம் என் கூட சாப்பிட்றேன், எல்லோரும் என் கூட வந்து சாப்பிட்ணும்
என்ன சாப்பிட்றாங்க சாப்பாடு சாப்பிடணும்.
சார். நான் என்ன சாப்பிட்ணும் என் கூட என் கூட சாப்பிட்ணும் சார். எனக்கு அதான் சார். நான் நேற்று தான் நம்ம இதில் விஷ்டில் பார்த்தேன். உண்மையாக சொன்னேன், விஜயகாந்த் ஐயா நம்ம ஏடா வாழ்க்கையில் மிஸ் பண்ணிட்டோமா, நம்ம உலகத்துலேயே மிஸ் பண்ணிட்டோம்னு நம்ம தான் தெரியுது. அவர் வந்து நம்ம ஷூட்டிங் போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே the great man என்ன விஜயகாந்த் தான் உண்மையிலே. ஏன்னாக்கா ஷூட்டிங் போக சொல்ல சாப்பிட சொல்ல வந்து எல்லா கும்பலாக வரைக்கும் கூட தான் சாப்பிட்ணுமா, அவ்வளோ பெரிய பழக்கம். அதில் நம்ம ஒரு கால் தூசியாக நம்ம இருக்கக்கூடாதா?
அவர் என்ன சாப்பிட்றது தான்
அவர் என்ன சாப்பிட்றாரோ அதுதான் அவங்க கூட இருந்து சாப்பிட்றாராம். அதுவே நல்ல. அதே மாதிரி அப்துல் கலாம் ஐயா அவரும் நல்ல தங்கமான நல்ல குணம் ஐயா. அவர் தான். அவர்லாம் இல்லைன்னா நம்மளுக்கு இதுக்கே இல்லை.
சொல்லுவேன் ராகி என்ன
நல்லாயிருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. கத்தவங்களை விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதா இந்த வீடியோ லைவாக வரும் சார். ஒன்றும் இல்லை சார், காலையில் என்ன பண்ணால் ஏந்து வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸு ரெடி பண்ணின்னு கண்ணாடி நின்றுன்னு அப்படியே பவுடர் அடிச்சுன்னு தலை வாரினே இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரம்மா நேராக வந்துச்சு. நேராக வந்தோடனே என்னங்க முடியல நச்சு போய்க்குது அப்படின்னு என்னை கேட்டுச்சு. ஏய் வர வர நான் அஜித் ஆகினுக்கிறேன் நான் அப்படின்னு நான். எப்படியா என்ன தெரியல, அல்டிமேட் அஜித் மாரி ஆகினுக்கிறேன் நான் அப்படின்றேன். நம்ம தலை எப்படிக்கிறாரு அஜித்து, ஸோ பூ மாதிரி அப்படியே அது மாரி இருக்குன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அதே சிரிக்குது. அதனால் யாருன்னா வயசாகிடுச்சு நிறம் முடிச்சு போச்சு சொன்னால் அஜித்துன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். எப்படியா அஜித்துன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். அதனால் அதை பார்த்தீங்கன்னா சார் காலம் போகிற வந்து தான் சார் போவோம். இந்த நரம் முடி நச்சுன்னு தானே நச்சுன்னு போயின்னு தான் இருக்கும். போயின்னு தான் இருக்குது. ஒன்று கரெக்டாக வாழ்க்கை ஓடினே இருக்கும்.
வாழ்க்கை ஓடினே இருக்கும்.
நல்லா வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாமி சிலை மாதிரி வாழ கற்றுங்க, படிக்கட்டு மாதிரி வாழ கற்றுக்காதீங்க. ஏன்னா நம்ம சாமி சிலையை செதுக்க செதுக்க பார்த்தீங்கன்னாக்கா உயரத்துல நின்று அழகாக இருந்து பார்த்து கையெழுத்து கும்பிடுவாங்க. ஆனால் படிக்கட்டு நினச்சினாக்கா ஏறி ஏறி மெரிச்சிட்டு தான் போயின்னு இருப்பாங்க வாழ்க்கையில். அதனால் சாமி சிலை மாதிரி வாழ்ந்து கற்றுங்க, நல்லாயிருக்கும் சார். சிலையை ஒளியில் எடுத்து அடிக்க அடிக்க பார்த்தீங்கன்னாக்கா சிலை நல்லா பளபள ஆகும் சார். நம்ம
படிக்கட்டு படிக்கட்டு ஆயிடும்.
சாதாரண படிக்கட்டு ஆகிடும் சார். அது மேலே வாழ்க்கை வந்து ஒரு ரூபா வந்து இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். டீசல் பெட்ரோல் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கா. பட மரத்துல பபாலா இந்த சரவணுக்கே சவாலா. சரவணன் என்னைக்குமே தோக்கவே மாட்டான் சார், தோக்கவும் கூடாது சார். என்றைக்குமே வந்து வாழ்க்கை ஜெயிச்சுன்னு பொண்ணு அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப் போயினே சார். யாரை பற்றியும் கவலைப்படக்கூடாது சார். குதிரை கடிவாளம் போட்டு ஓடினே இருக்கணும் சார். அதுக்குன்னு குதிரை கடிவாளம் பார்த்துட்டு ஓடினே இருக்கும்போது பக்கத்தில் விட்டுறாதீங்க. ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க. அவன் என்ன பண்ண எது பண்ண பார்த்துட்டு போங்க. நல்லா இருப்போம் சார். நல்லது நினைப்போம். நன்றி, வணக்கம்.